இப்போ இந்த வாஸ்து அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இல்ல, இந்த வீட்டோட அமைப்பு வந்து வாஸ்துபடி இருக்கா அப்படின்னு பாக்குறது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கு. இந்த வாஸ்து எது எதுக்கெல்லாம் பார்க்கலாம்?
கண்டிப்பாக சூப்பர் கேள்வி கேட்டீங்க. வாஸ்து தான் முக்கியமானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை இயக்கிறதே வாஸ்து தான்.
சரி.
நாம குடியிருக்கிற வீடு தான் நம்மளை இயக்குது.
ம்.
புரியுதுங்களா? நம்ம குடியிருக்கிற வீட்டில் என்ன குறை இருக்குதோ அந்த குறை நம்மளுக்கு வரும். புரியுதுங்களா? அது மாதிரி தான். ஒன்றும் இல்லை, இந்த சொத்து பிரிக்கிறதுக்கு நிறைய பேர் எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் அப்பா கிட்ட தான் வருவாங்க. ஏன்னா அவர் வந்து கரெக்டாக பிரித்து கொடுத்தாருன்னா அவங்க நல்லா இருக்காங்க. இப்போ அவங்களா பிரித்தாங்கன்னா அவங்க நல்லா இல்லை.
ம் ம்.
அது மாதிரி தாத்தா, அப்பா, அப்புறம் அடுத்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம், நானும் ஐயாவும் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ 30க்கு 30 ஒரு நிலைமை இருக்குதுன்னு வைங்களேன். அவங்க வீட்டில் ரெண்டே பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டு பையனும் 15க்கு 15 ரெண்டாக பிரிக்கக்கூடாது.
சரி.
எப்பவுமே ஒரு சொத்தை ரெண்டாக பிரிக்கக்கூடாது.
ஓ.
கீழ் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோராக அவங்க வச்சுக்கிட்டும், மேல் ஃப்ளோரில் வீடு கட்டி, மொட்டை மாடியாக தானே இருக்கும், அதில் வீடு கட்டி பெரியவர் மேலே இருக்கலாம், சின்னவர் கீழே இருக்கலாம்.
சரி. ம். ஓ.
அந்த வீட்டில் இருக்கிறவங்கள பெரியவங்க மேலே இருக்கலாம்.
சரி.
இப்போ முதல் பையன் ரெண்டாவது பையன் சொல்கிறாங்களா, அந்த முதல் பையன் மேலே இருக்கலாம் மாடியில், ரெண்டாவது பையன் கீழே இருக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா. சரி.
உடனே இது ஒரு கேள்வி கேட்பாங்க, 4 பையன் இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு.
சரி.
மூணாவது மாடியில் மூணாவது பையன் இருக்கு. நான் ஃபஸ்ட்டு மாடியில் ஃபஸ்ட்டு பையன், ரெண்டாவது மாடியில் ரெண்டாவது பையன், மூணாவது மாடியில் மூணாவது பையன், நாலாவது மாடியில் 4 பையன். 4 பையனுக்கு மேலே யாருக்கிட்டையும் இப்போ இல்லை. இப்போ இப்படி சொல்லிடலாம், புரியுதுங்களா?
சரி.
2 பையன் இருந்தால் அப்பில் ஒரு பையன், டவுனில் ஒரு பையன் இருக்கலாம். இந்த மாதிரி பிரித்து குடியிருக்கும் போது அவங்களுக்கு எல்லா விதமான செல்வ செழிப்பும் கிடைக்கும்.
ம் ம்.